ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். சென்று போன ஏழு மாதங்கள் கிருபையாய் உங்களையும் என்னையும் வழி நடத்தின தேவன் இந்த எட்டாவது மாதத்திலும் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நம் ஒவ்வொருவருக்கும் அனுப்பி அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த மாதத்தின் முப்பத்தி ஓரு நாட்களையும் தேவன் நடத்துவாராக. இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கென்று ஆண்டவர் நமக்கு அருளி செய்திருக்கிற வாக்குத்தத்தம் முதலாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம் பிரியமானவர்களே, செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த புதிய மாதத்திலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் உங்களை நடத்தி வந்தார். ஏழு மாதங்கள் எல்லா தீமைக்கும் நீங்களாக்கி தடைகளை நீக்கி போடுகிறவராக உங்களுக்கு முன்பதாக சென்று எல்லா கோணலையும் செவ்வையாக்கி இதோ இந்த ஆசீர்வாதமான மாதத்திற்குள்ளாய் உங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு அருளி செய்கிற வாக்குத்தத்தம் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதாவது செய்வது வாய்க்கும் என்று சொல்லவில்லை, செய்வது எல்லாம் வாய்க்கும். இந்த மாதத்திலே நீங்கள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆத்துமாவாக தேவனுடைய நன்மையை பரிபூரணமாய் சுதந்தரித்துக் கொள்ளுகிற தெய்வ பிள்ளைகளாக காணப்பட போகிறீர்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிறீர்கள் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவாராக. இந்த மாதத்திலே ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தின்படி பார்க்கும் பொழுது நான்கு விதமான காரியங்களை தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். முதலாவது இங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன தெரியுமா? அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு, அதாவது இந்த மாதம் ஒரு வறட்சி இல்லாத ஒரு செழிப்பான மாதம். ஒரு நாளும் ஒரு குறையும் இல்லாம ஒவ்வொரு நாளும் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரம் எப்படி தன் வேர்களை விட்டு அதன் நீரை உறிஞ்சி குடித்து அதன் மூலமாய் செழிப்பாக இருக்கிறதோ, அதை போல இந்த மாதம் முழுவதிலும் நீங்கள் நீர்க்கால்களாய் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல் இருப்பீர்கள். இரண்டாவது, தன் காலத்தில் தன் கனியை தந்து. இந்த வசனத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது அதினதின் காலத்திலே சகலத்தையும் இந்த மாதத்திலே தேவன் நேர்த்தியாய் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். காத்திருக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்காது. ஏற்ற வேளையிலே சகாயம் பண்ணுகிற கேடகமாக மகிமை பொருந்திய பட்டயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுவார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பானாம். இலையுதிராதிருக்கிற மரம் மன மகிழ்ச்சிக்கு அடையாளமாய் இருக்கிறது, மன ரம்யத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது, ஒரு நிறைவான நன்மைக்கு அடையாளமாய் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக எப்பொழுதும் செழுமையாக காணப்படுகிற, செழிப்பாக காணப்படுகிற ஒரு நல்ல அனுபவத்துக்குள்ளாய் கொண்டு செல்வதின் அடையாளமாய் இருக்கிறது. ஆக இந்த மூன்று காரியங்களை பார்க்கும் பொழுது, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான் என்று சொன்ன ஆண்டவர் கடைசியாக அதிகமாக சொல்லுகிற காரியம், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆம் பிரியமானவர்களே, மூன்று மேன்மையான ஆசீர்வாதங்களோடு இணைந்த ஒரு ஆசீர்வாதம் உங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படி தேவன் உங்களை நடத்த போகிறார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற இந்த நன்மையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவருக்குள் விசுவாசிக்கிறேன். இதை எப்படி சுதந்திரித்துக் கொள்ளுவது? இந்த முதலாம் சங்கீதத்தின் முதல் மூன்று வசனங்களை நீங்கள் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது, துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும், பாவிகள் வழியிலே நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை மேல் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதாவது தீமையை விட்டு விலகி நன்மை செய்யும் பொழுது சொல்லப்பட்ட நான்கு விதமான ஆசீர்வாதங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்தடையும். நீங்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டவர்களாக, தன் காலத்தில் தன் கனியை தருகிற மேன்மையான பலனை உடையவர்களாக, இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்கள் கிரியைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த மாதத்தில் ஒரு ஈசாக்கை போல நீங்கள் செய்வதெல்லாம் ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். ஒரு யோசுவாவை போல எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக உங்களை மேன்மைப்படுத்தி உயர்த்தி வைப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு யோசேப்பை போல நீங்கள் ஒரு காரிய சித்தி உள்ளவர்களாக மாறுவீர்கள். உபாகமத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு கேட்ட உடன்படிக்கைக்கு எல்லாம் செவி கொடுத்து அவைகளை கை கொண்டு அதன்படி செய்வீர்களாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவைகளை கை கொண்டு அவைகளின்படி நீங்கள் செய்யும் பொழுது இந்த மாதத்திலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறும். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே பிரவேசியுங்கள். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி இந்த மாதத்தை ஆசீர்வதித்து எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடியினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்களும் கூட ஒரு யோசேப்பை போல ஒரு காரிய சித்தி உள்ளவர்களாக, ஒரு யோபை போல சகல காரியங்களும் ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஆத்துமாவாக காணப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணும்படிக்கு இன்று நாங்கள் கேட்கிற சத்தியத்திற்கு எங்களுக்கு முழுவதுமாய் அர்ப்பணிக்கக்கூடிய நல்ல இருதயத்தை கொடுத்து கர்த்தர் நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமேன்.